இதில் வந்துட்டு வியானா ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. எப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, ப்ளஸ் வந்து ஜூனியர் வார்டனை கரெக்ட் பண்ணுற வேலை மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. அவங்க அதாவது ஜூனியர் வார்டன் பின்னாடியே அலையிற ஒரு லூசு ஹீரோயின் மாதிரி ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே சுற்றி சுற்றி அவர் பின்னாடி பேசிகிட்டே வர்றாங்க. அப்போ பேசும்போது அவங்க கான்வர்சேஷன் நான் எழுதி வச்சுருக்கேன். என்னென்னா, நீ பார்க்குறதுக்கு பானா காத்தாடி சமந்தா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து வியானா அப்பா சொல்கிறாரு. அப்போது வியானா அப்படியா அப்படி சொல்லிட்டு அவங்க க்யூட்டாக ஒன்று பண்ணிட்டு பண்ணுவாங்கல்ல, அந்த கன்றாவியை பண்ணுறாங்க. பண்ணிகிட்டு இருக்கும்போது திரும்ப வந்து இவர் சொல்கிறாரு, நைட்டு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தல்ல, இப்போ நிறையா பேசினேன், அப்போ எஃப்ஜேவா நினச்சி பேசுனியா இல்லை ஒரு ஜூனியர் வார்டனாக நினச்சி பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு புரியல, இவங்க கேமுக்குள்ளே இருக்காங்க, கேமுக்குள்ளே ஒரு கேரக்டர் வேறு வியானா ப்ளே பண்ணுறாங்க, அந்த கேரக்டராக சொல்கிறாங்க. ஆக்சுவலி அதுக்கு வியானா ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க. நான் வந்து நீங்கள் வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கோவப்படுறீங்க, சம்டைம் வந்து குரங்கு சேட்டை பண்ணுறீங்க, எனக்கு உங்களுக்கு பிடிக்காது, பட் இதுக்காக நான் வந்து இந்த கேரக்டருக்காக உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் then இவர் கேட்குறாரு, இல்லை என்கிட்ட இந்த மாதிரி பாசமாக பேசுகிற, முன்ன மாதிரி இல்லை கொஞ்சம் க்ளோஸாக பேசுகிற, எஃப்ஜேவா நினச்சி பேசுகிறியா இல்லை நான் அந்த ஜூனியர் வார்டன் ஃபெர்னாண்டஸாக நினச்சி பேசுகிறியா அப்படின்னு கேட்கும்போது வியானா ஒன்று என்ன ரியாக்ஷன்னா, என்ன சொல்லியிருக்கணும், இல்லை இந்த கேமுக்காக தான் சொல்கிறேன்னு ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி முடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இல்லை இல்லை அதை நீ எப்படி எடுத்துக்கிறியோ அப்படி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்னு தெரியல, எனக்கும் புரியல. ஒருவேளை கேமுக்காக பண்ணுறாங்களா, இல்லை அதாவது நான் சொல்றது இந்த டாஸ்க்குக்காக பண்ணுறாங்களா, இல்லை இந்த பிக் பாஸ் கேமுக்காக பண்ணுறாங்களா? ஏன்னா ஆதிரைன்னு ஒருத்தங்க நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஆதிரை ஒரு நல்ல பிளேயர், நல்ல கண்டஸ்டன்ட். அவங்க எப்படி வெளியே போனாங்கன்றதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே பின்னாடி சுற்றினது தான் அவங்க பெரிய பண்ண பெரிய தப்பு.